இவங்க இருக்கிற இடம் நான் பார்க்கணுன்னு.
பயங்கரமான சிஐடி வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க.
மேடம் அவன் கடன் ஆயிடுச்சு, 2.5 லட்ச ரூபாய் கடன். நான் ஒரு ஆள் சம்பாதிச்சு வாடகை கொடுக்கணும், சாப்பிட்ணும். நான் அப்பயே அந்த பொண்ணை நான் சொன்னேன், இதோட இவரை விட்டுடு, இவரை நம்பி தான் நான் 2 பசங்களை வச்சு பிடிச்சிட்டேன்.
அங்க பிடிச்சிங்களா கையோட?
பிடிச்சோன்னே இவ போனா நான் சொன்னேன், என்ன வேலை பண்ணுற நீன்னு. இல்லை நான் லோன்லாம் போட்டுக்கிட்டேன். அப்போ நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நீ ஏன் சொல்லல? ஸ்டேஷனில் இவர் உன் கூட இருந்தார்ல, என்னான்னு கேட்டல, எதுவுமே இல்லை, விட்டு கொடுத்துட்டு போகிற எழுதி கொடுத்துட்டு. இப்போ நீ என்ன வேலை பண்ணுற ஜெயான்ட்டு எனக்கு கோவம் வந்து 2 அடி வச்சு. லட்சி என்னை அடிக்காத, நீ அடிக்காத, நீ பண்ணுறது பச்சை துரோகம். ஃப்ரெண்டுங்கெல்லாம் இப்படி தான் இருக்கிறீங்களா? எத்தனை பேர் வாழ்க்கை நீ கெடுத்த, என் வாழ்க்கையை நீ கெடுக்கிறியடி. உன் பொண்ணுங்கள்லாம் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி எங்கள் அம்மா கேஸ் கொடுக்காத விட்டுடுங்கன்னு உன் பொண்ணுங்க மூஞ்சி கோசம் உன்னை விட்டு அமிச்சேன். நீ மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ண எப்படி ஜெயா? நீ என்னை அடிச்சிட்டல, நான் வக்கீலை கூட்டின்னு வருவா, மகளிர் ட்ரெஸ் நாண்டே வா, நான் நிற்கிறேன்னு. அதே மாதிரி மறுநாள் போனேன். வக்கீல் வந்து நான் சொன்னேன், ஏம்மா அவங்க வீட்டுக்காரர் மேலே ஆசைப்படுறேன்னு. சார் நான் ஒன்றும் ஆசைப்படல, இந்தாங்கன்ட்டு கல்யாண சர்டிஃபிகேட் நோட்டீஸ் எல்லாம் பார்த்தோன்னு அவரு திட்டி திட்டினார். நீ என்னம்மா அந்த பொண்ணை பற்றி இப்படி சொல்கிற, அந்த பொண்ணு எல்லாமே முறைப்படி தானம்மா பண்ணியிருக்குதுன்னு.